இந்த மாதிரி சுக்கிரன் சில இடங்கள்ல இருந்தாலோ அல்லது சுக்கிரன் வக்ரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ அடைந்திருந்தாலோ கண்டிப்பாக இவங்களுக்கு இருபத்தொம்போது வயசுக்கு மேலே தான் கல்யாணம். ஒரே ஒரு பொண்ணை தீவிரமாக விரும்புறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு எந்த ஜோதிடரையும் பார்க்க தேவையில்லை. அதே போலவே ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் மேசத்திலேயோ விருச்சகத்திலேயோ மகரத்திலேயோ கடகத்திலேயோ இருந்தா கண்டிப்பாக இவங்களுக்கு பெண்களுக்கு தாமத திருமணம். தாமத திருமணம் பெண்களுக்கு இருபத்தி எட்டு வயது, ஆண்களுக்கு இருபத்தொம்போது முப்பது, பெண்களுக்கு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு, இந்த வயதில் தான் திருமணம் நடக்கும். ஒரு ஜாதகத்தில் குரு செவ்வாய் இருந்தாலோ, ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, பெண் ஜாதகத்தில் செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அப்படியே தள்ளி ஒரு இருபத்தொம்போது முப்பது வயசுக்கு மேலே திருமணத்துக்கு போயிடுறது பெட்டர். இந்த குரு செவ்வாய் இணைவு இருக்கக்கூடிய ராசிகளில் கோச்சாரத்தில் வரக்கூடிய ராகுவோ கேதுவோ இருந்தாலோ அல்லது இந்த குரு செவ்வாய் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதில் கோச்சார ராகு செவ்வாய் போனாலோ இது பிரிவுக்கு வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கலாம். Bakthi Cafe Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம சேனலில் ஜோதிடம் குறித்த தகவல்களை, அதுவும் என்னுடைய மெத்தடில் இருக்கக்கூடிய ராஜநாடி, அதிலே ரொம்ப லாஜிக்கலாக யூனிக்னஸாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். இன்று அது மாதிரி ஒரு மிக முக்கியமான தலைப்பு, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை, குடும்ப பிரச்சனை. இந்த குடும்ப பிரச்சனையை மூன்றாக பிரிக்கலாம். துவங்குவதற்கே தாமதமாக இருக்கிறது, அல்லது துவங்கும் பொழுது வந்த சண்டை, அல்லது துவங்கிய பின்பு, அதாவது குடும்பம் நடக்கும்போது வந்த பிரச்சனைகள். இதை வந்து மூணாக பிரிக்கும் பொழுது இதில் இந்த திருமண வாழ்க்கையை துவங்குவதற்கே பிரச்சனை, தாமத திருமணம் சார், கல்யாணம் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி பக்கத்தில் போய் நின்றுச்சு, எல்லாம் சரியாக வருது, எல்லாமே பக்காவாக இருக்குது, கரெக்டாக போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறப்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட இருந்து ரிட்டன் ஃபோன் காலே வரல அப்படின்ற மாதிரி இந்த குடும்பம் ஆரம்பிக்கிறப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இது எல்லாமே வந்து ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாயையும் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனையும் நம்ம பார்க்க வேண்டிய, நம்ம தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கிறோம். எல்லா வீடியோக்குள்ளேயும் இந்த சப்ஜெக்ட் நான் சொல்லிட்டே இருக்கிறேன். இன்றைக்கி யூனிக்காக இந்த விஷயத்தை மட்டும் பற்றி பேசலாம். அப்போ ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய கிரகம் ஆட்சி பெற்றிருந்தால், ஆட்சினா இப்போ பொதுவாக நம்ம ஜோசிய அந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும், சுக்கிரன் தனது ராசியில் உட்கார்றது. அப்போ ரிஷப ராசியிலையும் துலா ராசியிலையும் சுக்கிரன் இருந்தாலோ அல்லது சுக்கிரன் உச்சமோ நீசமோ, அதாவது கன்னிலேயோ மீனத்திலேயோ இருந்தாலோ இவங்களுக்கு பொதுவாகவே வந்து தாமத திருமணமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம், அந்த ஜாதகத்தை எடுத்தோடனே சார் பையனுக்கு இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது, இப்போதைக்கு திருமணம் பண்ணக்கூடாதுன்னு அவங்க கேட்க மாட்டாங்க. இருபத்தாறு வயசு வந்து போராடுவாங்க, அவருக்கு இருபத்தொம்போது வயசு தான் கல்யாணம். அப்போ இந்த மாதிரி சுக்கிரன் சில இடங்கள்ல இருந்தாலோ அல்லது சுக்கிரன் வக்ரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ அடைந்திருந்தாலோ கண்டிப்பாக இவங்களுக்கு இருபத்தொம்போது வயசுக்கு மேலே தான் கல்யாணம். ஆனால் இவங்க யாரும் கேட்க மாட்டாங்க, யாருங்க அப்பா அம்மா கேட்க மாட்டாங்க, சுற்றி இருக்கவங்க கேட்க மாட்டாங்க, எங்கே போனாலும் எதுவும் விசேஷம் இல்லையா, நல்லது இல்லையா, கெட்டது இல்லையான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால வந்து இவங்க அம்மா அப்பா ஓவராக டார்ச்சர் பண்ணி தேடி தேடி அலைஞ்சு நாளும் கிழமை வீணானதான் மிச்சன்ற அளவில் ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுவாங்க. அப்போ இந்த மாதிரி சுக்கிரன் நான் சொல்லக்கூடிய ராசிகள்லையோ அல்லது நான் சொல்லக்கூடிய நிலைகள்லையோ அல்லது ராகு அல்லது கேது உள்ள ராசிகளை எண்ணுங்க, அதிலிருந்து ராகுலேருந்து அஞ்சாவது ராசி, ராகுலேருந்து அஞ் ஒன்பதாவது ராசி, ராகுலேருந்து ஒன்றாவது ராசி, இந்த மூன்று இடங்கள்லையும் அதே மாதிரி கேதுலேருந்து ஒன்று அஞ்சு ஒம்போதில் சுக்கிரன் இருந்தால், ஒரு இது ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் நிச்சயமாக இருபத்தொம்போது வயசுக்கு மேலே தான் திருமணம். அதுக்கு முன்னால் போராடினாலும் நடக்காது. சார் எனக்கு ஒரு சொந்தக்கார பிள்ளை இருக்குது, அதை கல்யாணம் பண்ணிக்கலாமான்னா இருபத்தஞ்சு வயசில் எந்த முறை எந்த பிரச்சனை இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் ஒரு லவ் பண்ணுறேன் சார், ஜாதகம் பார்க்கலாமா கல்யாணம் பண்ணிக்கலாம்? லவ் பண்ணால் ஜாதகத்தை பார்க்கவே தேவையில்லை, மூடி வச்சுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம். ஜோசியத்தில் எதற்காக இந்த இந்த ஜாதகம் எதுக்காக பார்க்குறோம் அப்படிங்கிறது மிக முக்கியம். ஒரு ஜாதகத்தை நம்ம எதுக்கு தூக்கிட்டு ஒரு ஜோசியக்காரர்கிட்ட போகிறோம் அப்படின்னா, எனது வாழ்க்கை நார்மலாக போய்கிட்டு இருக்கு, அந்த வாழ்க்கை வாழ்வதில் எனக்கு ஒரு சின்னதாக ஒரு சந்தேகம் இருக்குது, நான் அடுத்து செய்யக்கூடிய டிசிஷன் சரியா தவறா, அல்லது இந்த டிசிஷன் செஞ்சால் நான் எதுவும் மாட்டிக்க மாட்டேனா? ஏன்னா நம்ம என்ன செஞ்சாலும் விதிப்படி தான் செய்ய போகிறோம், செஞ்சாலும் செய்யாமல் விட்டாலும் விதிப்படி தான் இருக்க போகுதுன்றதை விட நம்ம இந்த மூமெண்ட்டில் போகும்போது நம்ம கொஞ்சம் சரியாக போகிறோமான்னு நம்மளுக்குள்ள ஒரு பயம் பதட்டம் இருக்கும் இல்லைங்களா? அந்த பதட்டத்தையும் பயத்தையும் போக்கிக்கிட்டு எனது அடுத்த நாள் நடவடிக்கையை தைரியமாக எடுக்கிறது தான் ஜோசியர் போகிறோம். திருமண விஷயமாக ஜோதிடரை ஜாதகர் பார்ப்பது எதற்கு அப்படின்னா, அந்த திருமணம் சரியானதாக இருக்குமா, இந்த பெண் எனக்கு சூட்டபுளாக இருப்பாங்களா, இந்த பெண்ணை எனக்கு தெரியாது, இந்த பெண்ணை நான் இதுக்கு முன்னால் பழகுனது கிடையாது, இந்த குடும்பத்துக்கும் எனக்கு உறவு கிடையாது, அந்த பெண் வந்து என்னோட ஒத்து போவாங்களா எனக்கு, ஏன்னா குடும்பத்திலே வச்சு வாழ போகிறோம். ஒரு பிஸ்னஸ் பார்ட்னருக்கே நம்ம ஆயிரம் பிரச்சனை பார்க்குறப்ப லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறப்ப நிறைய தகவல்களை சேகரிச்சுட்டு நம்ம அந்த முடிவு எடுக்கிறோம். அதுக்காகத்தான் நம்ம ஜோசியரை போய் இந்த ஜாதகத்தை பார்க்குறோம். ஒருவேளை நீங்கள் லவ் பண்ணிட்டீங்கன்னா இந்த முடிவு எடுக்கிறதுல உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நீங்கள் என்ன சூஸ் பண்ணவா போகிறீங்க? ஒரு அஞ்சு பிள்ளைய லவ் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் எந்த பிள்ளை பெட்டராக இருக்குன்னு கேட்கலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக அது மாதிரி கேள்விகள்லாம் வடநாட்டிலேருந்து வருது. பேர் நாலு பேர் சொல்கிறேன் சார், எந்த லெட்டரில் ஆரம்பிக்கிறவங்கள நான் சூஸ் பண்ணலாம், அஞ்சு பிள்ளைய லவ் பண்ணுறேங்கிறாங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு பிரச்சனை. ஒரே ஒரு பொண்ணை தீவிரமாக விரும்புகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு எந்த ஜோதிடரையும் பார்க்க தேவையில்லை, தைரியமாக பண்ணிக்கலாம். ஏன்னா எது வந்தாலும் எது நடந்தாலும் காதல் வெற்றி அடையணும் அப்படிங்கக்கூடிய அந்த எண்ணமும் நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு தான் ஜோசியம் அப்படிங்கிறத தவிர்த்து இந்த நீங்கள் ஏற்கனவே சூஸ் பண்ணிட்டீங்களா அப்புறம் எதுக்கு ஜோசியத்தை போய் ஆலோசனை கேட்குறீங்க அப்படின்ற கேள்வி இருக்குது. அப்போ காதல் திருமணமாக இருந்தால் இந்த சுக்கிரனை பற்றியோ கிரகங்களை பற்றியோ நீங்கள் பார்க்க தேவையில்லை. நீங்களாகவே செய்யக்கூடிய திருமணம் அல்லது ரொம்ப நெருங்கின உறவினர்கள், அக்கா பொண்ணு, அத்தை பொண்ணு, மாமன் பொண்ணு, இது மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாலும் ஜாதகம் பார்க்க தேவையில்லை. அதர்வைஸ் நீங்கள் வேற ஒரு பொண்ணை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பொண்ணுனுடைய பிஹேவியர் எப்படி, அந்த பொண்ணுனுடைய நடவடிக்கைகள் எப்படி, அந்த குடும்பம் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் ஜாதகம் பார்க்குறோம். அப்போ நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையுமே காதல் காதலர்கள் ஜாதகத்திலேயோ அல்லது ரொம்ப நெருங்கிய உறவுகள் ஜாதகத்திலேயோ அப்ளை பண்ணாதீங்க. இப்போ இந்த சுக்கிரன் இந்த மாதிரி இருந்தால் இருபத்தி ஒம்பது வயசுக்கு மேலே தான் திருமணம் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போலவே ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் மேசத்திலேயோ விருச்சகத்திலேயோ மகரத்திலேயோ கடகத்திலேயோ இருந்தால் கண்டிப்பாக இவங்களுக்கு பெண்களுக்கு தாமத திருமணம். தாமத திருமணம் பெண்களுக்கு இருபத்தி எட்டு வயது, ஆண்களுக்கு இருபத்தொம்போது முப்பது, பெண்களுக்கு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு, இந்த வயதில் தான் திருமணம் நடக்கும். அதே போல் செவ்வாய் வக்கரமோ பரிவர்த்தனையோ செவ்வாய் விளிம்போ இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு தாமத திருமணம் நடக்கும். இதே நான் சொன்ன அதே விஷயம்தான் காதலி காதல் தொடர்பான முடிவுகள் எடுக்கிறதா இருந்தால் பெண் ஜாதகமாக இருந்தாலும் ஜாதகம் பார்க்க தேவையில்லை. காதல் அல்லது நெருங்கிய உறவினர்களை திருமணம் செய்து கொள்வதாக இருந்தால் ஜாதகம் பார்க்க தேவையில்லை. இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்போ ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனோ பெண் ஜாதகத்தில் செவ்வாயோ நான் சொன்ன விதிகளில் பொருந்தி போனால் அவர்களுக்கு திருமணம் தாமதமாகும். எனவே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அதோட போராடாமல் ரிலாக்ஸாக விட்டுட்டு கொஞ்சம் சம்பாரிச்சு செட்டில் ஆனதுக்கப்புறம் திருமணத்தை பார்க்கலாம். இந்த இதை நீங்கள் கொஞ்சம் வேகமாக பண்ணிட்டீங்க சார், திருமணத்தை ஒரு பொண்ணு நல்ல பொண்ணாக வந்துச்சு பண்ணிட்டேன் சார், வேகமாக பண்ணிட்டேன் அப்படின்னா நான் சொன்ன விதிகளில் சுக்கிரனோ செவ்வாயோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குடும்ப பிரச்சனை வரும். சார் குடும்ப பிரச்சனை என்ன கண்டிஷனில் வருது அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் குரு இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதாவது ராசிகளில் செவ்வாய் இருந்தால், இது ஆண் ஜாதகத்திலையும் இருக்கும், சொல்லி வச்ச மாதிரி பெண் ஜாதகத்திலையும் வந்து நிற்கும். அல்லது செவ்வாயோ அல்லது குருவோ வக்ரமாக இருக்கும் ஏதாச்சும் ஒரு ஜாதகத்தில். இப்படி வரும்பொழுது என்ன ஆகும்னா இந்த பிரச்சனை வழக்கு ஆடுமன்ற வரைக்கும் போகும், ஒரு ஸ்டேஷனுக்காச்சும் ஏறி இறங்கிடும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இந்த குரு செவ்வாய் இணைவு இருக்கக்கூடிய ராசிகளில் கோச்சாரத்தில் வரக்கூடிய ராகுவோ கேதுவோ இருந்தாலோ, அல்லது இந்த குரு செவ்வாய் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதில் கோச்சார ராகு செவ்வாய் போனாலோ இது பிரிவுக்கு வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கலாம். அப்போ ஒரு குடும்பம் பிரிஞ்சு போறதுக்கு, அல்லது ஒரு குடும்பம் வழக்காடு மன்றம் வரைக்கும், அல்லது ஒரு குடும்பம் சட்டப்பூர்வமாக பஞ்சாயத்து வரைக்கும் போகுது அப்படின்னா அந்த ஜாதகத்தில் குரு செவ்வாய் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல சுக்கிரனோ செவ்வாயோ டேமேஜ் ஆயிருக்கும். இது மட்டும் இல்லாம ஒரு ஜாதகத்தில் சூரியனும் புதனும் தனித்து ஒரு ராசியில சேர்ந்திருந்தாலோ அல்லது புதன் வக்ரமாக இருந்தாலோ என்ன ஆகும் அப்படின்னா இந்த பிரச்சனையை ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்கோம். இவங்களுக்குள்ள இந்த தாம்பத்தியம் இல்லாமல் குடும்பம் நடக்காமல் ரெண்டு பேரும் பிரிஞ்சு ஒருத்தவங்க அங்கே இருப்பாங்க, ஒருத்தவங்க இருப்பாங்க. எப்போ கேட்டாலுமே கோர்ட் கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, மெயின்டெனன்ஸ் போட்டிருக்கோம், பெட்டிஷன் போட்டிருக்கோம், டொமஸ்டிக் வைலன்ஸ், இது மாதிரி வார்த்தைகள் வந்துட்டே இருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு செவ்வாய் இருந்தாலோ, ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, பெண் ஜாதகத்தில் செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அப்படியே தள்ளி ஒரு இருபத்தொம்போது முப்பது வயசுக்கு மேலே திருமணத்துக்கு போயிடுறது பெட்டர். அவசரப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த திருமண பந்தம் என்பது இடையிலேயே பிரேக்கப் ஆகும். அப்போ நீங்கள் திருமணம் செய்வதற்கு முன்னால் இந்த தோஷம் அது இதெல்லாம் பார்க்க தேவையில்லை, கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி இதுக்கு என்ன பரிகாரம் செஞ்சாலும் நடக்கிறது நடந்தே தீரும். ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னா சரியான வயதை தேர்ந்தெடுத்து கொஞ்சம் தாமதமாக திருமணம் செய்வது, ரெண்டு பேரும் பேசி செட்டில் பண்ணி திருமணம் செஞ்சுக்கிறது. இதற்கடுத்து மிக முக்கியமான பிரச்சனை, இதெல்லாமே வந்து ஒரு ஈகோ கிளாஸு, ஒரு வார்த்தை தப்பாகிறது ஒரு வார்த்தை சரியாகிறதுன்றது மாதிரி உள்ளே வரக்கூடிய ஈகோ கிளாஸில் வரக்கூடிய பிரச்சனைகள் நான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். இன்னொரு வகையான பிரச்சனை என்னன்னா, ஒருத்தருக்கு அஃபேர் ஆகி போயிடும். இவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பார், இவர் இன்னொரு பொண்ணோட பேசிக்கிட்டு இருப்பார், அந்த பொண்ணோட அஃபேர் ஆகி போயிடும். அந்த விஷயங்கள் எப்படியோ அரசல் புரசலாக குடும்பத்துக்கு தெரிஞ்சு போய் அது ஒரு பஞ்சாயத்தாக மாறும். இந்த மாதிரி பிரச்சனையினால வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறதுக்கும் ஜாதகத்தில் சில பிரச்சனை இருக்குது. ஒரு ஜாதகத்தில் குருவுடன் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை அடைந்தால், அல்லது குருவுடன் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கிரகம் சந்தியில் இருந்தால் ஜாதகருடைய நடத்தை பாதிக்கப்படும். இதே இது ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் செவ்வாயுடன் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஏதாவது ஒன்று வக்ரமோ பரிவர்த்தனையோ விளிம்புலையோ இருந்தால், அதாவது வந்து சந்திலையோ இருந்தால் அந்த ஜாதகியினுடைய கணவருக்கு வேறு ஒரு வாழ்க்கை இருக்கலாம். ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனுடன் இருக்கக்கூடிய கிரகம் வக்கரமோ பரிவர்த்தனையோ சந்திலையோ அதாவது விளிம்புலையோ இருந்தால் அந்த ஜாதகருடைய மனைவிக்கு வேறு ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கலாம். சார் இது இப்படி இருக்கு, ஆனால் நான் ஏற்கனவே திருமணமான ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா அது ஒரு பிரச்சனை இல்லை. சார் நான் ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கிறேன், நானும் ஃப்ரெஷ்ஷாக அவங்களும் ஃப்ரெஷ்ஷு, ஆனால் ரெண்டு ஜாதத்துலையும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக இந்த குடும்பம் அஃபயர்னால பிரச்சனை வரலாம். அதே ஜாதகத்திலே குருவும் செவ்வாய் இருக்குது கண்டிப்பாக அப்படின்னா கண்டிப்பாக இது லீகலாக போய் பிரேக்கப் ஆகிட்டு வேறு ஒரு திருமணத்துக்கு போகும். ஒரு ஜாதகத்தை திறந்த உடனே குரு செவ்வாய் இருக்குது, குருவுடன் வக்ரமான கிரகம் இருக்குது, ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாயுடன் வக்ரமான பரிவர்த்தனையான கிரகம் இருக்குது அப்படின்னா திறந்த உடனே நீங்கள் மூடி வச்சுட்டு சொல்லிடலாம் இந்த ஜாதகருக்கு இரண்டு திருமணங்கள் இருக்கும். ஒன்று டிவோர்ஸ் ஆகும், இல்லாட்டா டிவோர்ஸ் ஆகாமே இன்னொரு வாழ்க்கை இருக்கும் அப்படின்றத சொல்லலாம். சார் இதை எப்படி சார் நிறுத்துறது தவிர்க்கிறதுனா கண்டிப்பாக தவிர்ப்பதற்கு வழிகள் இல்லை. ஏன்னா நிறைய விஷயங்கள் விதிப்படி தான் நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கணும். இதை மாற்றுறதா இருந்தால் அங்கே ஜோசியத்துக்கே வேல்யூ இல்லை. நான் எப்படி என்னுடைய உருவத்தையோ என்னுடைய மூக்கு கண் இதெல்லாம் மாற்றுறதுல மாற்றுறதுக்கான சாத்தியங்கள் இல்லையோ, ஒருவேளை நான் மாற்றிருந்தால் என்னுடைய அடையாளங்களை நான் இழந்துடுறது போல் இந்த வாழ்க்கையை மாற்ற முடியாது. ஒருவேளை நீங்கள் மாற்றினீங்கன்னா அது நீங்களாக இருக்காது, வேற ஒருத்தராக இருக்கும் அப்படின்றது போல் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் வேலை பார்த்தே ஆகும். அப்போ என்ன செய்யலாம், இந்த மாதிரி குருவுடன் இணைந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் யார்கிட்ட பேசினாலும் அவேர்னஸாக பேசலாம். இந்த குரு கேது, குரு ராகு, குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை இந்த மாதிரி இருக்கும்போது அந்த கிரகத்துக்கு இருக்கக்கூடிய ராசியிலே கோச்சார ராகுவோ கேதுவோ போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக கையாளலாம். என்னதான் இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் அவங்கள இந்த பிரச்சனைகள் வந்து சூழ்ந்து கொள்ளும் என்ற அடிப்படையில் இந்த குடும்ப விவகாரங்களில் ஒன் நான் ஃபஸ்ட்டு பேசுனது தாமத திருமணம், அப்புறம் குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஈகோ இஷ்யூ, இதை இதை வந்து உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ரெண்டாவது பேசுன இந்த அஃபயர் விஷயங்களை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அவேர்னஸாக இருந்தீங்கன்னா எப்பப்போ பிரச்சனை வருதோ அப்போல்லாம் கொஞ்சம் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போயிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்கிறது அளவுக்காச்சும் வந்து நிறுத்தி அது ஒரு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஒரு கிள கிளர்ச்சியை ஏற்படுத்திட்டு தான் போகும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னும் நிறைய தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்புடன் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி கா.பார்த்திபன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.